எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
உறியடித்து பலூன் வெடித்து உற்சாக கொண்டாட்டம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நீதிமன்ற வளாகத்தில் குற்றவியல் நடுவர் நீதிபதி சித்ரா தலைமையில் பொங்கல் வைத்து விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள் என பலரும் பங்கேற்றனர். உறியடித்தல் மற்றும் ரோலிங் சேர், எலுமிச்சை ஸ்பூன் என பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் வழக்கறிஞர்களுக்கு கொடுக்கப்பட்டு இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல், இரண்டாம், மூன்றாம் பரிசுகள் நீதிபதி சித்ரா வழங்கினார். தொடர்ந்து வழக்கறிஞர்கள் காவடி ஆட்டத்தில் முக்கியத்துவம் கொடுத்து ஒருவருக்கொருவர் ஆடி மகிழ்ந்தனர்.
சக்திவேல் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். முதல் பரிசு வென்றவர் சக்திவேல், அட்வொகேட் சக்திவேல் அவர்களுக்கு நெட்ல இருக்க மக்கள் பெருசா இருக்கிறதுனால சீக்கிரம் நம்பிரும் போல இருக்கு. குட்டி பாப்பா கை சின்னதா இருக்கு. சிகப்பு கலருக்கு ரோஸ் கலருக்கு ஒரு ராசி இருக்கு. Very Nithya has got second prize. இந்த கேமோட தாற்பயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த தண்ணியை வந்து நிதானமாக சரியாக செலவு செய்ய வேண்டும்.
6, 7, 8, 9, 10, 11. இலக்குகளை சரியான முறையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். கணேஜி, அப்பி அப்பி தற்பொழுது அவர் இலக்குகளை குறிவைத்தார். குறி வாருங்கள். வாங்க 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 வாங்க. Okay okay okay. ஆஹா, ஹர்ஷிதா வெற்றி பெற்றிருக்கிறார். முதல் பரிசு ஹர்ஷிதா. முதல்ல வெற்றி பெற்றிருக்கிறார் ஹர்ஷிதா. அடுத்து அடுத்து மூணு தான். எத்தனைங்க? மூணு தான், மூணு தாங்க, மூணு தாங்க. Second, third, second, third. Okay, Nithya second.
Nithya என்ன இவ்வளவு கரெக்டா வர்றாங்க? சரி, நித்யாக்காக இந்த பிரைஸ் கொடுத்துருவோம் கண்டிப்பா.
வாங்க வாங்க, பிரைஸ் உண்டு வாங்க. ஐயோ, பிரைஸ் உண்டு வாங்க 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 வாங்க. யார் இவ்வளவு நேரம்? இதை இழுத்தா.